எகிப்திலே அடிமையாக்கப்பட்ட ஜனங்களை மோசே என்றதான மனிதன் மூலமாக மீட்டு வாக்குத்தத்தமான நாட்டுக்கு அவர்கள் புறப்படுகிறார்கள். மொத்தம் எத்தனை பேர் என்று சொன்னால், ஒரு பண்டிதர் இருபத்தி நாலு லட்சம் பேர் என்கிறார்கள், இன்னொரு பண்டிதர் முப்பத்தி ஆறு லட்சம் என்கிறார்கள். எப்படியும் பிள்ளைகள் ரெண்டு பேர் வீதம் இருக்காது. அன்றைக்கு நிறைய பிள்ளைகள் பிறப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பழைய காலங்களிலெல்லாம் ஒரு வீட்டை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால் ஆறு ஏழு பிள்ளைகள். இப்பொழுதெல்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது, ஒன்று அல்லது ரெண்டு. எப்படியோ முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேலுள்ள ஜனங்களை மோசே என்றதான ஊழியர் மூலமாக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வருகிறார். அத்தனை விசுவாசிகளுக்கும் ஒரே பாஸ்டர் தான், ஒரே ஊழியர் தான், அவர்தான் மோசே. ரெண்டு பேரை வைத்தே நமக்கு அவர்களை வைத்தே மேய்க்க முடியவில்லை. ஆனால் மோசே என்றதான மனிதன் முப்பத்தி ஆறு லட்ச ஜனங்களை ஒரே மேய்ப்பனாக இருந்து அவர்களை வழிநடத்தி வருவதை நாம் அங்கே பார்க்கலாம். அவருக்கு உதவி போதகர் ஆரோன் என்றதான ஒரு தேவ ஊழியர். எழுபது மூப்பர்கள் அங்கே இருந்தார்கள். பாட்டுக்கு ஒரு தலைவி, அவன் அக்கா மீரியாம். இப்பொழுது எகிப்தை விட்டு வெளியே வந்த ஜனங்கள் நாற்பத்தி மூன்று இடங்களிலே அவர்கள் பாளையம் இறங்குகிறார்கள். நாற்பத்தி மூணு என்ற வார்த்தை மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தை. இயேசு நாற்பத்தி மூணு இடத்திற்கு ஊழியத்திற்கு போனார் என்று நாம் பார்க்கலாம். பரலோக ராஜ்யத்தின் நாற்பத்தி மூணு ஓமைகளை ஊழியத்திலே ஆண்டவர் அங்கே பயன்படுத்தினார். முதலில் இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கினதான இடம் எது என்று சொன்னால், சுக்கோத் என்றதான இடத்திலே அவர்கள் பாளையம் இறங்கினார்கள். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, சுக்கோத் என்றால் கொட்டாரம் என்று அர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கொட்டாரம் என்பது நிரந்தரமானதல்ல, அடிக்கடி பிரித்து இடம் மாற்றக்கூடியது. ஒரே இடத்தில் அது நிலையாக இருப்பதில்லை, நிரந்தரமாக இருப்பதில்லை. நாம் வாழும் வாழ்க்கையும் அப்படித்தான், நிரந்தரமானதல்ல, கொஞ்ச காலம் மாத்திரமே என்பதை தேவ பிள்ளைகள் எப்பொழுதும் மனதுக்குள்ளாக வைத்து செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பவுல் சொல்லுகிறார், பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போகும், கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோராஜ்யத்தில் உண்டு என்பதை அவன் அங்கே சொல்லுவதை நாம் அங்கே பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது, வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று வேதம் சொல்லுகிறது. சுற்றுலா பயணிகள் விசா காலம் முடிந்தவுடனே அவரவர் இல்லங்களுக்கு, அவரவர் அவ ஊர்களுக்கு போய்விட வேண்டும். அந்த விசா காலம் முடிந்ததும் ஒரு நிமிஷம் கூட அவர்கள் வந்ததான இடத்திலே இருக்க முடியாது. இதே போலதான் நீங்களும் நானும் வாழுகிறதான ஒரு இடம் ஒரு சுக்கோத். யாக்கோபிலே நீங்கள் வாசிக்கும் போது யாக்கோபு நாலாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு பதினஞ்சு ஆகிய மூன்று வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமல் போகிற புகையை போல நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. நீ எவ்வளவுதான் பெரிய வீடு கட்டினாலும், எவ்வளவு பெரிய பங்களா நீ கட்டி வாழ்ந்தாலும் கண்டிப்பா ஒரு நாள் நீ இடம்பெயர்ந்துதான் ஆக வேண்டும். எபிரேயர் பதிமூன்று பதினாலை நீங்கள் வாசிக்கும் பொழுது, நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாம் நாடி தேடுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையாலே நீங்களும் நானும் வாழுகிறதான ஒரு இடம் சுக்கோத். அது நிலையான இடம் நமக்கு இல்லை. நமக்கு அந்த நிலையான இடம் பரலோகராஜ்யம் என்பதை தேவ பிள்ளைகள் எப்போதும் மனதிலே நீங்களும் நானும் வைத்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கினதான இடம் எது என்று சொன்னால், ஏத்தாம் என்றதான இடத்திலே அவர்கள் பாளையம் இறங்கினார்கள். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் அவருடைய இருபதாவது வருஷத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே ஏத்தாம் என்றதான ஒரு வார்த்தை அங்கே வருகிறது. ஏத்தாம் என்றால் தேவ பலன் என்று அர்த்தமாயிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு தேவ பலன் எப்படி கிடைக்கிறது என்றால், தேவனுடைய பிரசன்னத்தினாலே, தேவனுடைய வழிநடத்தல் மூலமாகவே உண்டாகிறது. நீங்கள் யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றை நீங்கள் வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பகலிலே மேக ஸ்தம்பமாக, இரவிலே அக்கினி ஸ்தம்பமாக பாதுகாத்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வழிநடத்தல் சரியாக இருந்தது, நேராக இருந்தது, நேர்மையாக இருந்தது. தேவ வழிநடத்தல் சரியாக இருந்தபடியினால் அது அவர்களுக்கு தேவ பலனாக அவர்களுக்கு இருந்தது. சிம்சோன் என்றதான வாலிபன் ஏத்தாம் என்ற இடத்துல தான் அவன் ஒளிந்து கொண்டிருந்தான். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாவது வருஷத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, எதிரிகளுக்கு பயந்து, நெருக்கங்களுக்கு பயந்து, துயரத்துக்கு பயந்து ஒளிந்து கொண்ட இடம்தான் அது. அது ஒரு கன்மலை சந்து என்று வேதம் சொல்லுகிறது. அதுவரைக்கும் அவனுக்கு அங்கு பிரச்சனையே இல்லை. என்றைக்கு தேவ பிரசன்னத்தை இழந்து போனானோ, தெலீலாள் மடியிலே அவன் போய் படுத்தானோ, அன்றைக்கே தேவ பலனை அவன் இழந்து விட்டான். யோனா என்ற ஒரு தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவன் ஆமென் தர்ஷீசுக்கு அவன் போனபடியினால அன்றைக்கே தேவ பிரசன்னத்தை அவன் இழந்தான். நாம் எதை இழந்தாலும் தேவ பிரசன்னத்தை நீங்கள் நான் ஒரு நாளும் இழக்கக்கூடாது. நமக்கு தேவ பிரசன்னம்தான் நமக்கு தேவையா இருக்கிறது. தேவ பலன் நமக்கு தேவையா இருக்கிறது. ஆகியாலே ஏத்தாம் என்று சொன்னால் தேவ பலன் என்று அர்த்தமாயிருக்கிறது. எதை இழந்தாலும் தேவ பிரசன்னத்தை ஒரு நாளும் தேவ மக்கள் இழந்து விடாதபடிக்கு அந்த தேவ பிரசன்னத்திலே வாழ்ந்து அந்த தேவ பிரசன்னத்தை காத்துக்கொள்வோம் என்றால் அது நமக்கு தேவ பலனாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.